வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகராசி சீரியலில் புவியரசு பாரதி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் srithika aaryan ஜோடி. ரியல் கப்பலாக இந்த சீரியலில் நடித்தவங்க இப்போது ரியல் கப்பலாக மாறியிருக்காங்க. இவங்களுக்கு இன்றைக்கி திருமணம் நடந்திருக்கு. ரொம்பவும் எளிமையான முறையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இவங்க திருமணம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேஷன் மத்தியில் இவங்களோட reception ரொம்பவும் எளிமையான முறையில் நடந்திருக்கு. சில தனிப்பட்ட காரணங்களால் srithika aaryan இருவருமே தங்களோட முதல் திருமணத்திலிருந்து விவாகரத்து பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில் நண்பர்களாக இருவரும் இருந்த நிலையில் பெற்றோர்களோட சம்மதத்தோட இன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு. பல சீரியல் பிரபலங்கள் நேரில் வந்து இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த reception புகைப்படங்களையுமே இப்போது srithika aaryan ஜோடி ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. srithika aaryan இருவருமே இதை பற்றி சொல்லும்போது, நாங்கள் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலை, எங்களோட தனிப்பட்ட காரணங்களால் நாங்கள் முன்னாள் வாழ்க்கையை விவாகரத்து செஞ்சிட்டோம், இப்போது எங்களோட புது வாழ்க்கையை தொடங்கியிருக்கோம், உங்களோட பிளெஸ்ஸிங் தேவைன்னு சொல்லியிருக்காங்க srithika aaryan ஜோடி. Tamil சார்பாக நாங்களும் இந்த ஜோடிக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.